மாயார் ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தெப்பக்காடு தரைப்பாலத்திற்கு மேல் தண்ணீர் செல்வதால் கூடலூர் மசினகுடி இடையிலான போக்குவரத்து மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவசாமியிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவசாமி, மாயார் ஆற்றில நீர்வரத்து எந்த அளவுக்கு இருக்கு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்ன எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்யும் என அந்த வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்து வந்தது போலவே கடந்த இரண்டு நாட்களாகவே மழையின் அளவு என்பது அதிகமாக காணப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு தாலுகாக்களிலும் பரவலாக மழை பெய்தாலும் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய நான்கு தாலுகாக்களில் மழைப்பொழிவு என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறது. பருவமழை தீவிரமடைந்திருப்பதனால் அந்த கேரளா மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பந்தலூர், கூடலூர் பகுதிகளில் தான் அதிகமாக மழையும், அதே போல நீர்பிடிப்பு பகுதிகளாக கருதப்படும் அவலாஞ்சி, அப்பர் பவானி பகுதிகளிலும் அதிகமான மழை பெய்து வருகிறது. இரவும் பகலுமாக பெய்து வரும் இந்த மழையின் காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. குறிப்பாக கூடலூர் பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக முதுமலை புலிகள் காப்பகத்தின் வழியாக ஓடக்கூடிய மாயார் ஆற்றில் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அங்கிருக்கக்கூடிய தெப்பக்காடு பகுதியில் தரைப்பாலம் ஒன்று இருக்கிறது. அந்த தரைப்பாலத்தின் மேல் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நேற்று காலை முதல் நேற்று மதியம் வரை இதே போல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதனால் அந்த மசினகுடி தெப்பக்காடு இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதே போலதான் இன்றைய தினமும் இன்று நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக அந்த தரைப்பாலமானது முற்றிலுமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. பாலத்தின் மேல் தண்ணீர் செல்வதனால் அந்த மசினகுடியிலிருந்து கூடலூர் பகுதிக்கும் அதே கர்நாடகா பகுதிக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து என்பது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே இதன் காரணமாக அந்த மசினகுடி, மாயார், பொக்காபுரம், சிங்காரம், வாழைத்தோட்டம் உள்ளிட்ட பத்து கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் கூடலூர் பகுதிக்கும் அதே போல கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கும் செல்ல முடியாத நிலையை காணப்படுகிறது. இது இரண்டாவது நாளாக தொடரும் நிலையில் அந்த தரைப்பாலத்தின் வழியாக எந்த வாகனங்களும் செல்லாத வகையில் இரண்டு புறமும் காவல்துறையினர் நின்று வருகின்ற வாகனங்களை கூடலூர் வழியாக திருப்பி அனுப்பி வைத்து வருகின்றனர். அதே போல உதகையிலிருந்து மைசூர் மற்றும் கேரளா செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் நடுவட்டம் சாலை வழியாக மாற்றி திருப்பிவிடப்பட்டு தற்போது அந்த அந்த தரைப்பாலத்தில் தண்ணீர் அளவு குறைந்த பின்னரே வாகனங்கள் விடுவதற்கான நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுத்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகமும் மழையின் அளவு அதிகமாக இருப்பதனால் இந்த காட்டாற்று வெள்ளங்கள் ஏற்படும் போது வாகனங்கள் எங்கும் செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பாக இருக்குமா இருக்க வேண்டும் என்றும் தற்போது எச்சரிக்கையானது விடுத்திருக்கிறார்கள். மாநில பேரிடர் மீட்பு படையும் அந்த மழைக்கு அதிகமாக பெய்து வருவதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீலகிரி மாவட்டத்திற்கு வரவழைக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.